ஃப்ரெண்ட்ஸ், group two exam க்கு இன்னும் கரெக்டாக அறுபத்தி ஒம்பது நாட்கள் தான் இருக்குது. எழுபதாவது நாள் நான் போயிட்டு exam எழுதுவோம், செப்டம்பர் இருபத்தி எட்டு. ஸோ கரெக்டாக அறுபத்தி ஒன்பது நாட்கள் தான் இருக்குது. பட் இன்னுமே நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர் எக்ஸாம்லேருந்து இன்னும் மீள வேலை நிறைய பேர் வந்து அதில் இருந்து பாதிப்பில் இருந்தே மீள முடியாமல் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது கஷ்டமாக வந்து கேட்டுட்டாங்க, அவ்வளோதான். அது வந்து போனது போயிடுச்சு. ஸோ அதை விட்டுட்டு நம்ம வந்து அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கணும். எனக்குமே வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. நானுமே ரொம்ப ஃபீல் பண்ணேன். எல்லாமே வந்து ஓகே தான். பட்டு நம்ம அதிலேருந்து சீக்கிரமாக வெளியே வந்துடணும். நம்ம ஃபீல் பண்ணுறதுனாலையோ இல்லை அழுது புலம்புறதுனாலையோ இங்கே வந்து யாரும் நமக்கு வந்து ஆறுதலும் சொல்ல மாட்டாங்க. அதனால் எதுவும் நடக்க போகிறதும் இல்லை. ஸோ நாம் வந்து அதெல்லாம் விட்டுட்டு வந்து அடுத்தது என்ன பண்ணணுமோ வந்து நம்ம அதை தான் வந்து யோசிக்கணும். நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதிலேருந்து மீள முடியாமல் group two exam க்கு இன்னும் வந்து படிக்கவே ஸ்டார்ட் பண்ணாமல் வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. அதுவும் மெயினாக இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நிறைய நண்பர்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணாங்க. குரூப் ஃபோர் வந்து இப்படி கேட்டுட்டாங்க, அதனால் குரூப் டூக்கு வந்து என்ன படிக்கிறது என்ன படிக்கிறது என்ன படிக்கிறதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து மெசேஜ் வந்து பண்ணாங்க. ஸோ எல்லாருக்கும் தனித்தனியாக இது ப நான் ரீப்ளை பண்ண முடியல, அதனால தான் ஸோ இந்த வீடியோ போடலான்ட்டு. குரூப் டூக்கு என்ன படிக்கணும் அப்படின்னா ந- படிக்க வேண்டியது நிறைய இருக்குது. நீங்கள் குரூப் ஃபோரில் அப்படி கேட்டுட்டாங்க, அதனால் அவ்வளோதான், உலகமே இருண்டுடுச்சு அப்படின்னு வந்து ஆக போகிறதில்ல. நாம் வந்து என்ன சொல்கிறது, ஜிகே இருக்குது. ஜிகேல வந்து நம்ம கேட்டது ஹண்ட்ரடு ஹண்ட்ரடு வந்து அப்படியே போட்டுடுமா? இல்லை. ஸோ அதுக்கான இது அது படிக்க வேண்டியது அது நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் தமிழ்லே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நிறைய பேருக்கு வந்து தமிழ் அவ்வளோதான், இதுக்கு மேலே வெளி சோர்ஸ் தான் படிக்கணுமா, ஸ்கூல் புக்கு வந்து படிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. அது வந்து கண்டிப்பாக ஒரு தப்பான ஒரு விஷயம். நீங்கள் வந்து இருக்கிற ஸ்கூல் புக்கையே வந்து படிங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து பர்சனலாக சொல்லுவேன். ஸ்கூல் புக்கு நீங்கள் பழசு புதுசு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா படிங்க. இலக்கணம்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க. பேசிக் அந்த இது பேசிக் இது என்னது, ரூல் என்னது, கிராமர் ரூல் என்னது, இலக்கண விதிகள், இது எல்லாமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வந்து படிங்க. எதையுமே புக்கில் இருக்கிற இதை மட்டும் வந்து குருட்டு மனப்பாடம் வந்து பண்ணாதீங்க. ஒரு சிலர்லாம் நிறைய பேர் அப்படி தான் புக்கில் அந்த எக்ஸாம்பிள் கொடுத்து இது பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதை மட்டும் கரெக்டாக மெமரி பண்ணி வச்சுருப்பாங்க. அது ரொம்பவே தப்பு. இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் புரிஞ்சிக்கணும், இலக்கண ரூல் என்னது, இது எப்படி வருது, இப்போ பண்பு பெயர் இருக்குது அப்படின்னா அது ஏன் பண்பு பெயருங்கிறோம், எப்படி வந்து இது புணருது அப்படிங்கிற அந்த விதி வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ இது எல்லாமே நம்ம மனப்பாடம் பண்ண வேண்டியதில்லை. இலக்கணம்லாம் வந்து நம்ம என்ன சொல்கிறது, அதோட ரூலு அந்த விதி எல்லாமே புரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸி தான். நம்ம அதுக்கப்புறம் அவங்க எதிலிருந்து கேட்டாலும் சரி நம்ம அதில் மிஸ்டேக் வந்து பண்ண மாட்டோம். அதனால் வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து தமிழுக்கு என்ன படிக்கிறது என்ன படிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கே வந்து படிங்க, நல்லா தெளிவாக படிங்க, அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணி படிங்க சிலபஸ் படி.
அதுக்கப்புறம் அதர் சோர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு அவங்க கேட்டிருக்காங்க இல்லையா, ஸோ அதுவும் முடிஞ்சால் வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதுக்குன்ட்டு வந்து அதையே ஃபுல்லாக நம்ம ஸ்கூல் புக்கெலாம் விட்டுட்டு வந்து இப்போ அந்த இது எங்கெங்கேயோ வந்து கேட்டிருக்காங்கல்ல, அதெல்லாம் வந்து நம்ம அதை மட்டுமே எடுத்து படிச்சுட்டு வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. ஏன்னா டிஎன்பிஎஸ்சிங்கிறது ஒரு குரங்கு, எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த டைம் வந்து இப்படி கேட்டாங்களா, அடுத்த டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா புக்கில் இருக்கிறதே கூட ஃபுல்லாக அப்படியே கேட்பாங்க. அதனால் நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது. நம்ம அதுக்குன்ட்டு புக்கில் இருக்கிறத வந்து படிக்காமலாம் போகக்கூடாது. அது ஒரு சிலர் கேட்குறீங்க, அது ரொம்பவே தப்பு. நீங்கள் புக்கை படிக்காமல் வேறு எந்த மெட்டீரியல் வந்து படித்தாலும் அது வந்து ரொம்ப தப்பு. நீங்கள் புக்கு எல்லாமே நல்லா படித்து முடிச்சுட்டு தரவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேறு எந்த வெளி மெட்டீரியலாக இருந்தாலும் பாருங்கள் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னா நான் வந்து அப்படி தான் வந்து பார்க்க போகிறேன். ஸோ அதனால் நீங்கள் நம்பிக்கையோட ஸ்கூல் புக்கை வந்து படிங்க. என்ன படிக்கிறது என்ன படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சேனல்லையும் எல்லாருக்கிட்டையும் வந்து போய் கேட்டுட்ருக்காதீங்க. அறுபத்தி ஒன்பது நாள் வந்து கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ளே வந்து ஓடிடும். அது நல்லா படிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தெரியும். அண்ட் புதுசாக படிக்கிறவங்களுக்குமே அறுபத்தி ஒன்பது நாட்கள்லாம் ரொம்ப ரொம்ப குறைவான நாட்கள். ஸோ நீங்கள் ஒவ்வொரு நாளையும் வந்து யூஸ் பண்ணால் வேஸ்ட்டு பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதனால் படிக்க வந்து ஆரம்பிச்சிருங்க. நாளைக்கு இருபத்தி ஒன்று திங்கக்கிழமை, அதனால் நாளையிலேருந்து ஆரம்பிக்காதவங்களாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரம்பிச்சிருங்க. அண்ட் நான் வந்து படிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் புக்ஸ்லாம் இந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்க அப்படின்னா இதான் நான் படிக்கிற ரூமு. ஸோ நான் படிக்கிறதுக்கு முன்னாடி எதுவுமே வந்து இப்படி கொஞ்சம் ஆர்டர் பண்ணி வச்சுட்டு அதுதான் வந்து படிப்பேன். ஸோ எனக்கு அப்போ தான் வந்து கம்ஃபர்டபுளாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கும். ஸோ எது எது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிலர்லாம் எல்லாம் ஒன்றா பரப்பி வச்சுட்டு தேடிட்டு கொஞ்சம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுவே அப்படியே நம்மளுக்கு மைண்டு அப்செட் ஆகின மாதிரி வந்து இருக்கும். படிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக அந்த பார்க்கறதுக்கு ஒரு இதுவாக நம்மளுக்கு எளிமையாக இருக்கிற மாதிரி வந்து பண்ணி வச்சுக்கணும். ஸோ நான் வந்து அப்படி தான் வந்து பண்ணி வச்சுக்குவேன். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் வந்து தனித்தனியாக நான் வந்து பிரித்து வச்சுக்குவேன். அப்போ தான் இதாக இருக்கும். இப்போ பாருங்கள் வந்து ஃபஸ்ட்டு மேக்ஸு. மேக்ஸ் வந்து எல்லா எக்ஸாமுக்குமே ரொம்ப முக்கியமான ஒன்று மேக்ஸு. நான் மேக்ஸு, அதுக்கப்புறம் தமிழ் தமிழ் வச்சுருக்கேன். பழைய தமிழ் புதிய தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இது ஃபுல்லாக தமிழ். அதுக்கப்புறம் வந்து பாலிட்டி, அதுக்கப்புறம் இந்த எக்கனாமிக்ஸ், இது ஐஎன்எம், இது ஹிஸ்ட்ரி, அது சயின்ஸு, மற்றது எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து புதுசு, இப்போ குரூப் டூக்கு வந்து படிக்கிற மெட்டீரியல் மட்டுமே இது. இன்னும் பழைய மெட்டீரியல்லாம் தனியாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு குரூப் டூக்கு வந்து இதில் தான் வந்து படிக்க போகிறேன். அதை தான் வந்து ஆர்டர் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து படிக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளான் பண்ணி ஒரு அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிற மாதிரி இல்லை ஈஸியாக உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு வர மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வச்சுக்கோங்க. நான்லாம் ஒரு முக்கியமாக ஃபஸ்ட்டு மேக்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அடுத்து த மேக்ஸு தமிழ் ரெண்டுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஐஎன்எம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த ஒரு ஆர்டரில் வந்து நான் வச்சுருப்பேன். இப்போ எது படிக்கணும்னாலும் டக்குன்ட்டு நம்மளுக்கு போய் எது தேவையோ வந்து பார்த்திங்கன்னா எடுத்துப்பேன். இது மேக்ஸ்னால் ஃபுல்லாக மேக்ஸே தான் இருக்கும். பழைய மேக்ஸு, புது மேக்ஸு, அதுக்கப்புறம் ப்ரைவேட் மெட்டீரியல் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா இது ஃபுல்லாக. அதேமாரி தமிழ், பழசு புதுசு தமிழ், அதுக்கப்புறம் அதர் சோர்ஸ் இருக்கிறது எல்லாமே. பாலிட்டியும் அதே மாதிரி தான். பாலிட்டிக்கு என்ன மெட்டீரியலோ அது. அதுக்கப்புறம் கீழே அது கொஸ்டின் பேப்பர்லாம் சில இதெல்லாம் வந்து வச்சுருப்பேன். அது எல்லாமே இது வச்சுருக்கேன். அது அந்த சப்ஜெக்ட்டுக்கு நேராக அது பழைய ப்ரீவியஸ் இயருக்கு வந்த கொஸ்டின் இருக்கிறத வந்து பார்த்திங்க அப்படின்னா வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் கொஞ்சம் ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க. படிக்கிறதுக்கு நீங்கள் ஸ்டா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பரப்பி வைக்காமல் ஒவ்வொரு இதுவும் கொஞ்சம் தெளிவாக நீங்கள் எங்கே படிப்பீங்களோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம படிக்கிற இடமும் நம்ம அந்த புக்ஸும் கொஞ்சம் க்ளீனாக கொஞ்சம் ஆர்டராக இருந்தால் தான் இனிமேல் வந்து நம்மளுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து என்ன சொல்கிறது ஈஸியாக கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டடி பிளான் வந்து போட்டு வச்சுக்கோங்க. நான் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா குரூப் டூக்கு இன்னும் அறுபத்தி ஒன்பது நாட்கள் இருக்கா, அந்த அறுபத்தி ஒன்பது நாட்களில் நான் அந்த ஒரு ஐம்பது நாளில் வந்து படித்து முடிச்சிடணும். படிக்க முடியும், படிக்கிறது ரிவிஷன் பண்ணுறது ஃபுல்லாக படித்து முடிச்சிடணும். அறுபத்தி ஒம்பது நாட்களில் ஐம்பது நாளில் வந்து ஃபுல்லாக அந்த சப்ஜெக்ட் எல்லாமே தரவு பண்ணிடணும். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற அந்த பத்தொம்போது நாளில் வந்து ஃபுல்லாக டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ரிவிஷனு அப்படி மட்டும்தான் இருக்கும். ஸோ மற்ற அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு பாஸ்ட் ரிவிஷன் அந்த பத்தொம்போது நாள் வந்து பத்தொம்போது நாள் பாஸ்ட் ரிவிஷன் ப்ளஸ் எக்ஸாமாக இருக்கணும். ஸோ நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு ஒரு ஐம்பது நாள் அறுபது நாள் இந்த மாதிரி வந்து ஸ்டடி பிளான் போட்டு வச்சுக்கோங்க. ஸ்டடி பிளான் போட்டு வச்சுட்டு எந்த நாளில் வந்து எதை படிக்கிறது சிலபஸ் படி வந்து பார்த்திங்க அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்படி நம்ம ஸ்டடி பிளான் வந்து போட்டு வைக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுவுமே மிஸ் ஆகாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கன்ஃபியூஸ் ஆகாத மாதிரி வந்து இருக்கும். ஏன் அப்படின்னா அப்பப்போ நம்ம வந்து மாற்றி மாற்றி படிப்போம். ஸோ என்றைக்கு எது படித்தோம், எது எது கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே ஒரு பெரிய இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஸ்டடி பிளான் போட்டு வச்சு கரெக்டாக அதன்படி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்டடி பிளான் போடுறது ஏன்னா பெருசு இல்லை, கரெக்டாக அதன்படி ஃபாலோ பண்ணுறது தான் ரொம்பவே முக்கியம். பட் கரெக்டாக வந்து உங்களோட ஸ்டடி பிளானை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி சரியாக பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுவே நீங்கள் வந்து பாதி வெற்றி அடைஞ்ச மாதிரி. ஸோ அதனால் இருக்கிற டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்பவே கம்மி. அதனால் ஒரு ஐம்பது நாள் ஐ அறுபது நாள் வந்து உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்களோ, எது எது என்ன எவ்வளோ படிக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டடி பிளான் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இந்த ஸ்டடி பிளான் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். இப்போ நான் போட்டிருக்கிற ஸ்டடி பிளான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்காது, அப்படி கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஒரு சிலருக்கு செட் ஆகும், ஒரு சிலருக்கு வந்து ஓனாக அவங்களோட இது இதுக்கு தகுந்த மாதிரி போட்டால் தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டடி பிளான் வந்து போட்டு வச்சு அதன்படி வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளையும் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறோம், எத்தனை மணிக்கு தூங்குகிறோம், அந்தந்த டைமில் படிக்கிறோம் அப்படிங்கிறத கூட ஈவன் வந்து நோட் பண்ணி கரெக்டாக அதன்படி வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம தூங்கி எந்திரிக்கக்கூடாது, அதை ஏன்னா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்படி மாற்றி மாற்றி எந்திரிக்கும் போது நம்ம அந்த மெமரி பவர் டோட்டல் அந்த நம்மளோட ஆக்டிவிட்டி எல்லாமே கொஞ்சம் சேஞ்ச் ஆகின மாதிரி இது மாற்றி விட்ரும். ஆனால் கரெக்டாக ஒரு நீங்கள் ரெகுலராக ஒரு டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, தூங்குறது, எந்திரிக்கிறது, படிக்கிற அந்த டைம் எல்லாமே. ஸோ அப்படி பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு ஸ்டடி பிளான் தேவை அப்படின்னா சொல்லி சொல்லுங்கள், நான் என்னோடய இது வந்து ரெடி பண்ணிட்டு வந்து இது பண்ணுறேன். அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் தனியாக என்னென்ன இது படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு போயிட்டு சிலபஸ் வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக அதன்படி படிங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணால் வந்து படிச்சிடலாம். நிறைய பேர் இன்னும் ஸ்டார்ட் பண்ணாமல் அந்த குரூப் ஃபோர் இதையே நினச்சிட்ருக்கீங்க, அது விட்டுருங்க. அதனால் அது சேஞ்ச் ஆகினா மாறதும் வந்து பார்த்திங்கன்னா மாத்திரம் மேக்ஸிமம் அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் மேக்ஸிமம் எந்த எந்த ஒரு மாறுதலும் நடக்காது. அப்படியே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ண போகிறாங்க. நாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளை என்ன டெவலப் பண்ணிக்கிறதோ, நம்ம சைடில் வந்து என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும்தான் நம்மளால் வந்து கொடுக்க முடியும். அதனால தான் நான் அதை பற்றி வந்து பெருசாக பேசலை. அன்றைக்கி மட்டும் பேசிவிட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து தெரியும் T N P S C சைட்லேருந்து இப்படி தான் அவங்க இது பண்ணுவாங்க, நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, எதுவும் நம்மளுடைய அந்த ஃபீலிங் கஷ்டம் படுற கஷ்டம் எல்லாம் வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை யாருக்குமே புரியாது. ஸோ அதனால் நம்ம சைட்லேருந்து என்ன நம்ம இது பண்ணிக்க முடியுமோ, டெவலப் பண்ணிக்க முடியுமோ, இல்லை புதுசாக ஆட் பண்ணிக்க முடியுமோ அதை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன நானே வந்து பார்த்திங்க அப்படின்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதனால் அது நடக்கிறது அது நடக்கட்டும், அது போனது வந்து போகட்டும். அதனால் நீங்கள் என்ன படிக்கிறது ஏது படிக்கிறது அப்படிங்கிறத விட்டுட்டு வந்து நீங்கள் சிலபஸ் வச்சு ஸ்கூல் புக்கில் இருக்கிறத வந்து ஃபஸ்ட்டு எல்லாமே படித்து முடிங்க. படித்து முடிச்சுட்டு சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதர் சோர்ஸ் என்ன, நிறைய யூடியூப் சேனல் வந்து எல்லாமே சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சைட் பை சைடு வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு யாருமே வந்து அதுக்குன்ட்டு ஸ்கூல் புக் வந்து படிக்காமல் போகக்கூடாது. ஸ்கூல் புக் எல்லாத்தையும் நீங்கள் படித்து முடிச்சுட்டு தான் அதர் சோர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா போகணும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சு அப்படின்னா இன்னும் எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.